அதற்கு பின் கடல் எங்களுக்கு வெறும் கடலாக இல்லை. அலைகளின் சத்தமோ அவை கால்வருடும் தொடுதலோ இதமாகவே இல்லை. அதற்கு பின் கடல் எங்களுக்கு வெறும் கடலாக இல்லை. அதுவரை கடல் எம் இரு நிலங்களை இணைத்து கொண்டிருக்கிறதென நம்பிக்கொண்டிருந்தோம். இல்லை இல்லை, அது எம்மை பிரித்து கொண்டிருக்கிறதென அதற்கு பின்தான் அறிந்து கொண்டோம். அதற்கு பின் கடல் எங்களுக்கு வெறும் கடலாக இல்லை. இந்த நிலத்தில் எழுந்து விழும் அலைகளின் இரைச்சலில் அதற்கு பின் கதறல் கேட்டது, மரண ஓலமாக. தென்கிழக்கிலிருந்து வீசும் கடல் காற்றில் அதற்கு பின் கந்தகம் மணத்தது பாஸ்பரஸ் நெடியோடு. அதுவரை மெத்தென்று பரந்து கிடந்த மணல்வெளியும் அதன் கிளிஞ்சல்களும் அதற்கு பின் நொறுங்கிய எலும்புகளாய் கால்களில் இடறியது. ஆழியின் தன்மை குருதியின் வெதுவெதுப்பாய் ஆனது. அதன் வெளிர்நீல நிறம்கூட சில நேரம் சிவப்பாய் தெரிந்தது. கடல் நீரின் சுவை கூட கண்ணீரின் சுவையோ என தோன்றியது. அதற்கு பின் கடல் எங்களுக்கு வெறும் கடலாக இல்லை. அது ஏதோ ஒன்றை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. கால்களை வருடும் அலைபோல வந்து கால்களை வாரிய சுழல்களை அடையாளம் காட்டியது. பல அரிதாரங்களை கழுவி காட்டியது. நடந்ததை மறக்காதே, வரலாற்றை கடத்தி கொண்டே இரு என்றது. விழவிழ எழலாம் என்றது. அதுவரை காலமும் வரலாறும் எங்களுக்கு கற்றுத்தர முயன்று முயன்று தோற்றதை அதற்கு பின் கடல் எங்களுக்கு கற்றுத்தந்தது. நடந்ததை மறவோம், கடத்த தவறோம், விழவிழ எழுவோம் என்றது. நந்திக் கடலில் அடங்கிய பேரலை மீண்டும் எழும். இரத்தமும் சதையுமாய் புதைக்கப்பட்ட விதைகள் முளைத்து எழும். கந்தக காற்றில் கரைந்து போன தாயக கனவு நனவாகும். அன்று இந்த கடல் இரு நிலங்களை இணைக்கும். தீரா தாகம் ஒரு நாள் தணியும். அதுவரை கடல் நமக்கு வெறும் கடலாக இருக்காது.